Jai Varahi. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, உன்னுடைய வாராகி தாய் வந்திருக்கிறேன் அம்மா. எழுந்து வா, உன் கவலைகளை விட்டு எழுந்து வா. இந்த கவலைகள் உனக்கு என்றுமே சொந்தமில்லை என்று உதறி தள்ளிவிட்டு வா. தேவையில்லாத சொந்தங்களை எப்படி உதறி தள்ளுவாயோ அப்படியே உன்னுடைய கஷ்டங்களையும் உன்னுடைய கவலைகளையும் விட்டு ஒழித்து கட்டிவிட்டு வா. உனக்கு இந்த வாராகி இருக்கிறேன் என்று தலை நிமிர்ந்து வா. உனக்கு என்றுமே சொந்தமாக இருக்கும் இந்த வாராகி உன்னுடன் இருக்கும் நல்லது கெட்டது அனைத்தையும் தரம் பிரித்து அதற்கு தகுந்தாற்போல் உன் வாழ்க்கைக்கு என்னென்ன செய்ய வேண்டுமோ அனைத்தையும் செய்ய காத்திருக்கிறாளே வாராகி என்று எழுந்து வா. உனக்கு நல்லதுதான் நடக்கும், நல்லதே நடக்கும் என்று வாராகி சொன்ன அத்தனை வாக்கும் உண்மைதான், பொய்க்கவில்லை என்று நினைத்தால் நீ எழுந்து வா அம்மா. உனக்கு இந்த வாராகி துணை இருக்கிறேன். இந்த வாராகி அன்பானவள். உனக்கு நல்ல அறிவையும் அன்பையும் கொடுத்து அவள் உதவக்கூடியவள். நீயாக அழைக்கவில்லை என்றாலும் கூட தானாகவே வரக்கூடியவள் இந்த வாராகி. நிச்சயமாக உன் வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு இந்த வாராகியின் துணை முழுமையாக இருக்கும். முழு பௌர்ணமி எப்படி சிறிது கூட கோணல் இல்லாமல் அழகாக இருக்குமோ அதை போல் வாராகியான எனக்கு நிச்சயமாக உனக்கு என்ன கோணலே இல்லாமல் என்ன செய்ய முடியுமோ அனைத்தையும் செய்து தருவேன் என்று நீ புரிந்து கொள்ள வேண்டும். அந்த முழு நிறைவாகவே உன் வாழ்க்கை அமைவதற்கு நான் துணை இருப்பேன். தேவையில்லாத கவலைகளை விட்டுவிடு. உனக்கு சந்தோஷம்தான் முக்கியம் என்றால் இந்த வாராகி சொல்வதை கேள். உன்னுடைய காலங்கள் அனைத்தும் நீ சந்தோஷமாக இருக்கலாம். ஏதோ இடையில் வரும் தேவையில்லாத கஷ்டங்களை நினைத்து எப்பொழுதுமே வருந்தாதே. அதை ஒரே நேரத்தில் துவசம் செய்து அனுப்பிவிடக்கூடியவள் வாராகி. என்னுடைய குழந்தையான உனக்கு சந்தோஷம் மட்டுமே இருப்பது போல் இந்த வாராகி தருவேன். பிறகு நீ ஏன் கவலைப்படுகிறாய்? உன் வாழ்க்கை மிகவும் சிறப்பானதாக அமைய இந்த வாராகி துணையிருப்பேன். நிச்சயம் கவலைப்படாதே, உன் வாழ்க்கை சிறப்பானதாக இருக்கும். நீ ஒருவருக்கு என்ன உதவி செய்தாலும் நன்றி இல்லை என்று சொல்லிக் கொண்டிருந்தாய்.
நிச்சயமாக உனக்கு நன்றி இல்லை என்று சொல்பவர்களை விட்டுவிடு. உனக்கு நல்லதே நடக்க வேண்டும் என்று எத்தனை பேர் நினைக்கிறார்களோ அவர்களை மட்டும் மனதில் வைத்துக்கொள். எந்த ஒரு துன்பமாக இருந்தாலும் உன் வாழ்க்கையில் நான் வந்து நிற்பேன். உன்னுடைய வாழ்க்கையானது மிகவும் அழகானதாக இருப்பதற்கு இந்த வாராகி தக்க தருணத்தில் வந்து உன்னுடைய தூணாகவே நிற்பேன். நீ எந்த சூழ்நிலையிலும் அசைய வேண்டாம் என்று சொல்லிவிட்டால் நானும் அசையாமல் உன் பக்கத்தில் இருந்து உன் வாழ்க்கை அமைப்பதற்கு நான் துணையிருப்பேன். நீ எந்த சூழ்நிலையிலும் கவலைப்படாதே. உனக்கு இந்த வாராகி இருக்கிறேன். அதை விட உனக்கு என்ன வேண்டும்? நீ யாரிடமெல்லாம் நன்றாக பேசி யாரையெல்லாம் நம்பினாயோ அவர்கள் யாருமே இப்பொழுது கிடையாது. அவர்கள் உண்மையாக உன்னிடம் இருந்தவர்கள்தான். ஆனால் அவர்கள் இப்பொழுது உண்மையாகவே உன்னை விட்டு பிரிந்திருக்கிறார்கள். ஆனால் நீ அவர்களின் நினைவுகளை சுமந்திருக்கிறாய். அந்த உண்மையான அன்பிற்கு பாசங்கள் மட்டும்தான் காட்டத் தெரியும். தேவையில்லாத யோசனைகளை செய்து அடுத்த வீட்டு விஷயத்தில் ஈடுபட மாட்டார்கள். அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த ஒரு சூழ்நிலையிலும் உனக்கு இந்த வாராகி உதவுவேன். நீ எப்படிப்பட்ட கஷ்டத்தில் வேண்டுமானாலும் இருந்து கொள். நீ எப்படிப்பட்ட சந்தோஷத்தில் வேண்டுமானாலும் இருந்து கொள். உனக்கு இந்த வாராகி துணை இருப்பேன். இந்த வாராகியின் துணையானது உனக்கு நிரந்தரமாக இருக்கும். நீ நினைப்பது போல் ஏதோ வருகிறேன் ஏதோ மறைகிறேன் என்றெல்லாம் நினைத்து விடாதே. உனக்கான நல்ல நேரத்தை நான் தருவேன். நிச்சயமாக உன் வாழ்க்கை வளமாக இருக்கும். நீ நம்பியவர்கள் செய்த துரோகத்தை எல்லாம் உன் மனதிலேயே வைத்துக்கொள். அதை நீ தேவையில்லாமல் யாரிடமும் சொல்லாதே. அடுத்தவர்களுக்கு நீ படும் கஷ்டங்கள் எதுவும் தெரியாது. கேலியும் ஏளனமும் மட்டுமே தெரிந்தவர்கள் உன்னை எள்ளி நகையாடுவார்கள். அதையெல்லாம் நீ மனதில் வாங்கி கொள்ளாதே. நீ பேசிக்கொண்டிருக்கும் பொழுது ஒரு வார்த்தை, நீ பேசிவிட்டு செல்லும் பொழுது ஒரு வார்த்தையுமாக வந்துவிடும். அதனால் உன்னுடைய வாழ்க்கையானது உன்னிடமே இருக்கட்டும். அது மிகவும் அழகானது. அது சந்தோஷமாக வாழ வேண்டிய நாட்கள். அதனால் நீ அமைதியாக இரு. உன்னுடைய வாழ்க்கை சந்தோஷமாகவும் அமைதியாகவும் இருப்பதற்கு நான் துணை இருக்கிறேன். உன் வாழ்க்கை நன்றாக இருக்கும்.
எப்பேற்பட்ட ஒவ்வொருடைய கஷ்டங்களையெல்லாம் ஒரு நொடியில் தகர்த்து எறிந்திருக்கிறேன். உனக்கு நான் செய்ய மாட்டேனா? உன்னுடைய வாழ்க்கையை சிறப்பானதாக ஆக்காமல் இருப்பேனா? புரிந்து கொள்ள வேண்டும். என்னுடைய குழந்தை என் பக்கத்தில் இருக்கும் பொழுது அவள் சந்தோஷமாக இருப்பதை தான் நான் விரும்புவேன். அதனால் நீ கவலைப்பட வேண்டிய அவசியமும் இல்லை. ஏதோ சொல்கிறேன் என்று நினைத்து விடாதே. நிச்சயமாக உன் வாழ்க்கைக்கு எப்படியெல்லாம் துணை இருக்க வேண்டுமோ அப்படியெல்லாம் உனக்கு துணை இருப்பேன். உன் வாழ்க்கை மிக அழகானதாக மாற்றி அமைப்பதற்கு இந்த வாராகி துணை இருப்பேன். யார் வேண்டுமானாலும் நாட்குதான் இருக்கிறதே என்று பேசினால் அதையெல்லாம் காதில் வாங்காதே. உன்னுடைய வாழ்க்கை நல்ல முறையில் வாழ்வதற்கு இந்த வாராகி துணையிருந்து காப்பாற்றுவேன். பிறகு யார் என்ன சொன்னால் என்ன, எது தேவையில்லாமல் பேசுபவர்கள் அனைவருக்கும் நீ பதில் கொடுத்து கொண்டே போனால் இந்த ஜென்மம் பத்தாது. அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு மனிதனானவன் இறந்து போகும் வரையும் அதன் பிறகும் பேசக்கூடியதுதான் இந்த மக்கள். அப்படி இருக்கும் பொழுது பேச வேண்டியவர்கள் பேசிக்கொண்டேதான் இருப்பார்கள். அதை விட்டுவிட்டு நீ எப்படி வாழ்வது என்பதனை மட்டும் யோசி. அவர்கள் அவர்கள் வாழ்க்கையை பார்க்காமல் அடுத்தவர்கள் வாழ்க்கையை பார்த்து தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் பேசிக்கொண்டு நேரத்தை வீணடித்து கொண்டிருக்கிறார்கள். அந்த நேரத்தில் அவர்களை பற்றி யோசித்தால் முன்னேற்றமாவது கிடைக்கும். அதை விட்டுவிட்டு தேவையில்லாமல் அடுத்தவர்களை பற்றி பேசிக்கொண்டு நேரத்தை வீணடிப்பது மட்டுமல்லாமல் யாரை பற்றி பேசுகிறார்களோ அவர்களை மன உளைச்சலுக்கு ஆளாக்குகிறார்கள். அதையும் புரிந்து கொள்ளாமல் இந்நிலையில் உண்டாக்கிவிட்டார்கள். அதனால் நீ எந்த சூழ்நிலையிலும் யார் எது சொன்னாலும் நீ கவலைப்படாதே. உன் வாழ்க்கை அற்புதமாக இருக்கும், மிக அழகாக இருக்கும். நீ சந்தோஷமாக இருப்பாய். இந்த வாழ்க்கை உனக்கு சொந்தமான வாழ்க்கை என்று நினைத்து கவலைப்படாமல் இரு. உனக்கு தேவையான அனைத்தையும் தருவதற்கு இந்த வாராகி இருக்கிறேன். உனக்கு என்ன தேவையோ நீ என்னிடம் வந்து சொல்லிவிட்டால் அதை என்ன வேண்டுமோ அதை வாங்கி தருவதற்கோ உனக்கு அளிப்பதற்கோ நான் காத்திருக்கிறேன். நிச்சயமாக உன் வாழ்க்கை வளமாக அமையும். நீ சந்தோஷமாக இரு. இந்த வாராகி அனைத்துக்கும் உரியவள், அனைத்தையும் உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கக்கூடியவள். எல்லாமே நல்ல விதமாக அமையும். ஜெய் வாராகி.